முருகப்பெருமான் துணை. மகான் ஞானச்சித்தர் அருளிய துள்ளி ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. ஒளியேற்றி ஞான வழிகாட்டி ஓங்கார வேதம் அருளியே அழியாமை தர வந்த ஞானியே ஆறுமுக அரங்கமகா தவசியே தவசியே உன் பெருமை கூறி தக்கபடி சோபகிருது சால்திங்கள் அவனியில் முன்னான்கு திகதி காரிவாரம் சோபகிருது வருடம் மாசி மாதம் பனிரெண்டாம் நாள் இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. அறிவிப்பேன் துல்லிய ஆசி ஆசிதனை ஞானச்சித்தர் யானும் அருளுவேன் உலகோர் ஞானவானாக. வாசி வெல்லும் யோகம் தன்னை வல்லமைப்பட அடைந்து உயர உயரவே சூட்சும வழிமுறை உயர் ஞானி அரங்கன் காட்ட தயவுடன் வாழ்ந்து தானென்ற தயவிழா அகந்தையை கடந்தாலே கடந்தாலே பொறிப்புலன்கள் கட்டுண்டு உன்னை தேற்றி இடரான தீவழி செல்லா இணைக்கும் ஞானிகள் வழி தன்னில் தன்னிலே அரங்கன் கரம்பட தக்க தீட்சை முறை ஏற்று அன்னதான சேவை வழி அபயமென கலந்தால் போதும் போதுமப்பா. ஊழ்வினை அகல புண்ணிய பலமதும் மிஞ்சி ஆதரவாய் சுத்த சைவ நெறி அனுபவிக்கும் நல் மாந்தனாக ஆகவே நிலை உயர்ந்து ஆறுமுகனார் தேடி அருளும் மகான்களாக சக்தி பெருகி மாதவ யோக பயிற்சி என்ற என்ற மார்க்கம் கடந்து இயல்பான அரங்கன் சீடரென நன்றான அடையாளம் வழி ஞானிகளாக தேர்வு செய்யப்பட்டு செய்யப்பட்டு கலியுகத்திலும் செகம் யுகம் மாற்றுகின்ற ஐயமர முருகப்பெருமானின் அனுகூலம் பெற்றவர்களாகி ஆகிய ஞான தலைமையை அமைத்து உலகம் மாற்ற மகிழவே உலகினில் புரிவர். மொழிந்திட்ட துள்ளி ஆசி முற்றை சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.